காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். இவர்கள் வந்துட்டு கோலியோ ரோஹித்தோ அல்ல ப்ரோ, நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் ப்ரோ, நீங்கள் முன்னாடி வாங்க தலை அப்படின்னு வெளிப்படையாக வந்துட்டு நம்ம டிகே நம்ம தமிழன் dinesh karthik வந்துட்டு ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பதிவு பண்ணியிருக்காருங்க. ஒரு நல்ல ஐடியாஸ் ஆலோசனை கொடுத்துருக்காரு. இந்த ஆலோசனையை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அக்செப்ட் பண்ணி தாங்க ஆகணும். அதே மாதிரி படிதார் rajatpatidar ஒரு விஷயம் பண்ணாரு பாருங்க, man of the match award வாங்கிட்டு, அதெல்லாம் ஒரு கூஸ் பம் நிகழ்வு என்றே சொல்லாங்க. தோனியே கண் கலங்கிட்டாரு, கூஸ் பம்ப் ஆயிட்டாரு. என்ன ப்ரோ தோனியெல்லாம் கண் கலங்குவாரான்னு கேட்டிங்கன்னா, நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த உணர்வு ஏற்படுங்க. தோனியவே என்ன சொல்றது ஒரு கூஸ் பம்ப் ஆக்கியிருக்காரு நம்ம படித்தார். அவர் என்ன பண்ணாரு, டிகே வந்துட்டு ஒட்டுமொத்த சிஎஸ்கே டீமுக்கு என்ன ஆலோசனை கொடுத்துருக்காரு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். அதாவது dhoni கேப்டனாக இருக்கும்போது அவர் பின்னாடி தாங்க வந்து சண்டை செய்வார், முன்னாடி வந்து ரோஹித், virat kohli, Shikhar Dhawan இந்த மாதிரி ஆளை அனுப்புவார். அவங்க வந்துட்டு வேற மாதிரி மேட்ச் வின்னர், ஓகேவா. ஆனால் இப்போ இருக்கிற சிஎஸ்கே பிளேயர்கள் அந்த மாதிரி கிடையாது. dhoni அந்த மாதிரி நம்பக்கூடாது. இளம் பிளேயர்களை முன்னாடி விட்டுட்டு நம்ம வந்து பின்னாடி வந்து சண்டை செய்யலாம்னா நேற்று மேட்ச் ரிசல்ட் மாதிரி நடந்துடும். அதாவது சிஎஸ்கே ஆர்சிபி எட்டாவது மேட்ச் மோதினாங்க இல்லையா, அந்த மாதிரி ரிசல்ட் நடந்துவிடும். நேற்று வந்துட்டு சிஎஸ்கே போராடவே இல்லை, தோல்வியை அப்படியே ஒபே பண்ணிக்கிட்டாங்க. அது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம், மிகப்பெரிய டோர்னமெண்ட்ல. அதாவது எதுக்கு dhoni வெயிட் பண்றாரு, இவங்க வந்துட்டு ரோஹித்தோ கோலியோ தவானோ இல்லை ப்ரோ, அதாவது இவங்க வந்துட்டு ராங் ப்ரோ, கோடா எக்ஸ்பிரியானவர், திருப்பாத்தி வந்துட்டு அவுட் ஆஃப் ஃபார்மு, இவங்களை நம்பி நீங்கள் பின்னாடி வந்து சண்டை செஞ்சீங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு சிஎஸ்கே பிளே ஆஃப்குள்ளே வராது. dhoni முன்னாடி வந்து சண்டை செய்யணும், அந்த ஃபயர் மூடுக்கு அவர் வந்தால் தான் அவரை முத நம்பணும், நம்பினாதான் டீம் வந்துட்டு ஒரு ஹோப்பாக இருப்பாங்க, எதிரணி டீம் கொப்பை உடைக்க முடியும் அண்டு கப்பை எடுக்க முடியும் என்று நம்ம டிகே வந்துட்டு வெளிப்படையாக பேசியிருக்காரு. என்னோட மண்ணுங்க, அதனால நான் இந்த அட்வைஸ் சொல்கிறேன், பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்லாட்டினா அக்கட்டால போட்டுருங்கன்னு வெளிப்படையாக பேசியிருக்காரு. அவர் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் கரெக்டுங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் மிகப்பெரிய ஃபைட் இருக்கும்னு வந்தோம், ஆனால் வந்துட்டு ஒரு பத்து ஓவர்லேயே சிஎஸ்கே வந்துட்டு தோல்வியை வந்துட்டு ஒபே பண்ணிட்டாங்க. அதாவது நாங்கள் தோத்துட்டோம், சும்மா வந்து விளையாடுறோம். அப்படி வந்துட்டு சொந்த மண்ணில் விளையாடுறது மிகப்பெரிய முட்டாள்தனமாக இருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. dhoni முன்னாடி வராது, dhoni இறங்க வேண்டிய இடத்துல அஸ்வின் வராரு. அஸ்வினுக்கு அங்கே என்ன ப்ரோ தெரியும்? அவர் வந்துட்டு ஒரு டிஃபென்ஸ் பேட்ஸ்மேன், டெஸ்ட் பேட்ஸ்மேன், ஒரு சிக்ஸர் பவுண்டரி அடிச்சு ஒரு இருபது ரன் பத்து ரன் வித்தியாசத்தில் தோத்துருந்தாங்கன்னா சிஎஸ்கே dhoni முன்னாடி வந்து சண்டை செஞ்சிருந்தாருன்னா டெஃபினட்டாக நெட் ரன் ரேட் வந்துட்டு நமக்கு ஏறி இருக்குங்க. இப்போ நெட் ரன் ரேட் வந்து நம்ம மைனஸ் ரெண்டுக்கு போயிருக்கோம். அப்போ இனிமேல் வந்துட்டு பிரம்மாண்டமாக வின் பண்ணாதான் அந்த முதல் நாலு ஸ்லாட்குள்ளே செலக்ட் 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 செலக்ட்னு உள்ளே போக முடியுங்க. இல்லாட்டினா வெளியவே நிற்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நமக்கான பிளாட்ஃபார்ம் வர வர நம்ம நின்றுக்கிட்டே தான் இருக்கணும், ஓகேவா. இதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு ப்ரோ. கோடா, திருப்பாத்தி இவங்க வந்துட்டு கோலி ரோஹித் கிடையாது, dhoni தான் இந்த நேரத்தில் முன்னாடி வந்து செய்யணும், சண்டை செய்யணும். அதாவது நேற்று நூறு அகமது மூணு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு, பத்ரானா ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு, dhoni ஸ்பீடாக பில் ஸ்டா சால்டு ஸ்டம்பிங் எடுக்கிறாரு. இந்த மூணு பேரும் முதுகெலும்பும் முதுகெலும்பாக இருந்தும் முதுகெலும்பு இல்லாமல் விளையாண்டுருக்காங்கண்ணா சிஎஸ்கே. இது ஜீர்ணிக்கவே முடியாது.
அப்போ dhoni இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ண வேண்டும். இவங்களை நம்பினார்னா வெம்பிடுவார். டெஃபினட்டாக முன்னாடி வந்து சண்டை செய்யுங்க dhoni, உங்களுக்கு அந்த எபிலிட்டி இருக்குது. வெற்றியோ தோல்வியோ அந்த ரிசல்ட்டை பார்த்துக்கலாம், ஆனால் வந்துட்டு போராடி சிஎஸ்கே ஜெயிக்கணும். இப்படி சிஎஸ்கேவை நான் பார்த்ததுல மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது என்றும் நம்ம டிகே வெளிப்படையாக பேசியிருக்காரு. திருப்பாத்தி கோடா இவங்கெல்லாம் நம்பாதீங்க. குறிப்பாக ருத்ராஜை நம்ப வேணாம், அவர் இன்எக்ஸ்பீரியன்ஸ் கேப்டனாக இருக்காரு. முன்னாடி பின்னாடி பின்னாடி முன்னாடி அப்படியே தலைகீழ மாற்றி போடுறாரு. பழைய சிஎஸ்கே டீம் கிடையாது. அதை சரி பண்ணணும்னா டெஃபினட்டாக வந்துட்டு எம்எஸ் dhoni ஒரு தலைமை பண்புக்கு வரணும். வந்தால் டெஃபினட்டாக சிஎஸ்கே இந்த வருடம் ipl ட்ராஃபியை வின் பண்ணுவாங்க. ருத்துவையும் அந்த வீணா போன பயல்களையும் நம்பினார்னா டெஃபினட்டாக சிஎஸ்கே வெம்பி விடும், பிளே ஆஃப்குள்ளே வராது என்று வெளிப்படையாக பேசியிருக்காரு. dhoni விடை பெறும்போது என்ன சொல்றது, சேடா வெளியே போகக்கூடாது, சந்தோஷமா விடைபெறணும், இது என்னோட ஒரு கோரிக்கை என்று நம்ம dinesh karthik சொல்லியிருக்காருங்க. ஒவ்வொரு பாயிண்ட்டும் அவர் சொன்னது கரெக்ட் தான், ட்ரூவா உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அதே மாதிரி நேற்று rajatpatidar மேட்ச் முடிஞ்ச பிறகு அவரை தட்டி கொடுத்தாருங்க dhoni, செம்மையா கேப்டன்சி பண்ணியிருக்க ப்ரோன்னு, அண்ட் பயம் இல்லாமல் அடித்த ப்ரோன்னு. அண்டு இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில், நான் கேப்டன் ஆனதே உங்களை பார்த்து தான், அதாவது நீங்கள் இல்லைன்னா எனக்கு கேப்டன்சியே பண்ண தெரியாது, என்னை செதுக்குனது எங்கேயோ இருந்து உங்கள் பக்கத்தில் இல்லாட்டினாலும் உங்களை பார்த்து பார்த்து தான் எனக்கு இந்த தலைமை பண்பு வந்தது, சிக்ஸர் அடிக்கிற எபிலிட்டியை வளர்த்துக்கிட்டேன், இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் நீங்கள் தான், என்னோட தாய் தந்தைக்கு அப்புறம் நீங்கள் எனக்கு ஒரு முக்கியமான மனிதர் என்றும் இந்த அவார்டை நான் dhoniயோட ஷேர் பண்ணுறேன், ஏன்னா dhoniக்கு வந்துட்டு இது லாஸ்ட் இயராக இருக்கக்கூட இருக்கக்கூடும், அதனால் அவருடன் ஷேர் பண்ணிக்கிறேன்னு எம்எஸ் dhoni வரலாமான்னு கூப்பிட்டாருங்க. எம்எஸ் dhoni ஓடி வந்து ரெண்டு பேரும் அவார்டை ஷேர் பண்ணாங்க. அண்ட் அந்த தருணம் வந்துட்டு கண் கலங்கிட்டாரு நம்ம எம்எஸ் dhoni. ஏன்னா படிதார் காலில் விழுந்து அந்த அவார்டை வாங்கினார் பாருங்க, கூஸ் பம்ப் ஆயிட்டார் என்றே சொல்லாங்க. dhoni ஒட்டுமொத்த இதயங்களை வென்று விட்டார் என்றே சொல்லலாம் நம்ம படிதார்.